இன்னைக்கு நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கிற ஈசா யோகா மையத்துக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். ஈசா யோகா மையம் அமைஞ்சிருக்கிற இடம் எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீலகிரி மலைத்தொடரில் இருக்க அடர்ந்த காடு வனவிலங்குன்னு அதிகமாக வாழ்கிற பகுதிகளில் ஒரு பகுதியான வெள்ளியங்கிரி மலைச்சாரல் பக்கத்தில் நூற்றி ஐம்பது ஏக்கர் நிலப்பரப்பளவில் அமைஞ்சிருக்கிற ஒரு இடம் தான் ஈசா யோகா மையம்ங்கிற இந்த இடங்க. ஈஷாவை பற்றி சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் நம்ம கோயம்புத்தூர்ல சத்குரு ஜக்கி வாசுதேவ் அவர்களால் வந்துட்டு நிறுவப்பட்ட ஒரு நிறுவனம் தான் ஈசா யோகா மையம் அப்படிங்கிறதுங்க.
காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் மலை வாசல். மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கல்லால் ஆனது. அதுவும் நம்ம திருவண்ணாமலையிலேருந்து எடுத்து வந்து முழுசாக இங்கே வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வந்து இப்போ வந்து உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா கால பைரவர் டெம்பிள். ஸோ இப்போ தான் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க, கட்டி முடிச்சிட்டாங்க ஆல் ஓவர். வர வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வாலண்டியர்ஸ், அதாவது இவங்கெல்லாம் வந்து தன்னார்வலர்கள்னு சொல்லுவாங்க ஈஷாவில். ஸோ இவங்க வந்து வரும்போதே நமஸ்காரம் வச்சு சேவ் சாயில் ஸ்டிக்கர் வந்து ஒட்டட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நாங்கள் வந்து மண்ணை காக்கிறதுக்காக எதை வேணால் ஒட்டுவோம்னு சொல்லிட்டு ஒட்டிக்கிட்டோம். காய்ஸ், நம்ம இப்போ வந்து என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டூ வீலருக்கு இருந்ததுக்கான பார்க்கிங். ஸோ நீங்கள் இங்கே வந்து நாட்டு மாடுகள் வந்து அழகாக தட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். ஸோ வந்து பாருங்கள், அவ்வளோ அழகாக வந்து அங்கே வெட்டி அடுக்கி வைக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து பக்கெட்டில் அழகாக போடுறாங்க. நாட்டு மாடுனா இப்படி இருக்கணுங்க. அங்கே பாருங்கள், சுதந்திரமாக அழகாக அப்படியே புல்வெளியில் அப்படியே மேய்ஞ்சிட்டு அப்படியே பாருங்கள், அப்படியே நம்ம ஆதி யோகி அப்படியே வேற லெவலில் வந்து நமக்கு காட்சி அளிக்கிறாரு. அப்படியே ஆதியோகியை பார்த்த மாதிரியே ஆதியோகி பக்கத்தில் போகணும்னு சொல்லிட்டு அப்படியே விறுவிறு விறுவிறு நடந்தோம் பாருங்க. ஆனால் ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. ஆனால் பட் வந்து நம்ம ஆதியோகி முன்னாடி இருக்கிறதுனால நமக்கு வந்து டிஸ்டன்ஸ்லாம் நமக்கு கண்ணுக்கே தெரியல. அப்படியே வந்து நம்ம வாக்கபுள்ள அழகாக போனோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஐயப்ப பக்தர்கள் நிறைந்து காணப்பட்டாங்க. ஸோ நம்ம வந்து ஆதியோகி பார்க்கும்போதே உள்ளுக்குள்ளே வந்து அப்படி ஒரு பரஸ்பரம். சுற்றி பாருங்க எவ்வளோ கூட்டம்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே ஐயப்ப பக்தர்கள்லாம் நிறைஞ்சு இருக்காங்க. ஸோ இவ்வளோ கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினி, இங்கே வந்து எப்போவுமே கூட்டம் வருது வந்து பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரிக்கு தான் செம்ம கூட்டமாக இருக்கும். ஒரு மினி சிவராத்திரிக்கு வந்து கூட்டம் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு உள்ள ஒவ்வொரு ரஷ்ஷுமே. ஸோ இங்கே வந்து பாருங்கள் எவ்வளோ மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஆசை ஆசையாக ஆதியோகியை வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு. இப்போ நம்ம யோகேஸ்வரா லிங்கம் வந்து தரிசனம் பண்ண நடந்து போயிட்டு இருக்கோம். ஸோ வந்து செப்பலை இப்போ கழட்டி விட்டாச்சு. ஸோ வேற லெவலில் ஆதியோகி வந்து நமக்கு காட்சி அளிக்கிறாரு. அதாவது சிவன் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக காட்சி அளிக்கிறாரு. அதை நம்ம வந்து நம்ம கண்களால் பார்க்க முடியுது.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஆதி யோகி ஸ்டாச்சு. ஸோ ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆதியோகி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ சூப்பரான ஒரு செம்மையான ஒரு மூமெண்ட்டு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் கூட்டம் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டைலில் வந்து ஆதியோகி முன்னாடி வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் பார்த்து பிரமிக்கிற ஒரு வகையில் இருக்குது. ரொம்பவே சூப்பரான ஒரு மூமெண்ட்டு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்க நடந்து வந்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து சாதனப்பதா டீம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இவங்க வந்து இந்த ஏகாதசி சம்திங் ஏதாச்சும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஆதியோகி சிலையை வந்து சுற்றி வருவாங்க. நம்மளும் இப்போ வந்து ஆதியோகி சிலையை வந்து சுற்றி வந்துட்டுருக்கோம். ஸோ இப்போ அப்படியே ஜாலியாக ஆதியோகி பின்னாடி வந்துட்டுருக்கோம். ஐயப்ப பக்தர்களும் அப்படியே கிராஸ் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து சிவாங்க சாதனா, தியானலிங்கா ஈஷாவை பற்றி முழுமையான ஒரு தேடல் இருக்குதுங்க. இங்கே வந்து நம்ம அழகான ஒவ்வொருத்தரும் வந்து எல்லாருமே ஆக்டிவாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஸோ தியானலிங்கா திறந்திருக்கும் நேரங்கள், அப்புறம் பௌர்ணமி டைமில் இங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகள், இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு ஒரு ட்ரெடிஷ்னலாக பக்காவாக வந்து பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம இப்போ வந்து மாட்டு வண்டி எவ்வளோ அழகாக க்ரியேட்டிவாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த மாட்டு வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா சர்ப்ப வாசல் அப்படின்ட்டு ஒரு இடம் இருக்குது. அங்கேருந்து இங்கே வரதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. அதாவது ஆதியோகி ஸ்டாச்சுக்கு வர நமக்கு வந்து தண்ணி தாகமாக இருக்குதுன்னு லைட்டாக தண்ணி குடிச்சிட்டு அப்படியே நம்ம வாக்குபல் நடக்க ஆரம்பிச்சாச்சு. நம்ம சர்ப்ப வாசல்லேருந்து ஆதியோகி வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து உங்களுக்கு தேவையான, அதாவது சாப்பிட்றதுக்கு தேவையான எல்லா வகையான கடைகளும் இங்கே இருக்கும். அதுவும் ஒவ்வொரு கடையும் வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருப்பாங்க. ஸோ சர்ப்ப வாசல் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அழகான சிவலிங்கம், அதன் கிரீடத்தில் இருக்க மண்டையோடெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொபைல்ஸு கேமரா எதுவுமே உள்ள அலோடு கிடையாது. அதாவது சர்ப்ப வாசல் உள்ளே போக முடியாது. அது எல்லாமே வந்து இங்கேயே நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போயிடணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சர்ப்ப வாசல். ஸோ வந்து சர்ப்பம்னா பாம்பு. ஸோ பாம்பு வந்து சென்டரில் ரொம்பவே பெருசாக வச்சிருக்கிறதுனால வாசலும் கூடவே இருக்கிறதுனால சர்ப்ப வாசல் அப்படின்னு இதுக்கு பேர் வச்சுருக்காங்க.
இதுக்கு மேலே மொபைல்ஸ், கேமரா எதுவுமே உள்ள அலோடு இல்லைங்கிறதுனால உள்ளே எந்த ஒரு ஃபோட்டோஸும் வீடியோஸும் எடுக்க முடியாமல் போச்சு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து சூரியகுண்ட். ஸோ இந்த இடத்துல வந்து ஆண்கள் குளிக்கிறதுக்கு உண்டான ஒரு இடம். ஸோ நம்ம இங்கே குளிக்கணும் அப்படின்னா இருபது ரூபா டோக்கன் வாங்கணும். ஸோ டோக்கனை கொண்டு போய் உள்ளே கொடுத்தோம் அப்படின்னா ஒரு டவல் கொடுப்பாங்க. அந்த டவலை கட்டிக்கிட்டு உள்ளே இருக்கிற மூன்று செம்பு சிவலிங்கத்தையும் நம்ம வந்து தரிசனம் பண்ண முடியும். இங்கே சூரியகுண்டில் குளிச்சு முடிச்சுட்டு இங்கேயே நாகா இருக்குது. ஸோ வந்து நாகாவை வந்து நம்ம வணங்கிட்டு நம்ம அப்படியே தியானலிங்காக போயிட்டோம். இதுக்கு பேர் தான் சந்தர் குண்ட். அதாவது சூரியகுண்டில் நம்ம எப்படி ஆண்கள் குளிக்கிறோமோ அந்த மாதிரி இது பெண்களுக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு இடம்.
இதுதாங்க தியானலிங்கம். பிரபஞ்சம் மாதிரியான ஒரு அமைப்பை கொண்ட இந்த தியானலிங்கம் உணர்வில்லாத ஒருத்தரையும் ஆழ்ந்த தியான நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தியூட்டப்பட்ட கல் அப்படின்னு சொல்லலாம். இங்க உள்ள போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அமைதியா உள்ள போயிட்டு இங்க கண்ணை மூடி தியானம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா எப்படி சொல்றதுன்னு தெரியல, அது ஒரு விதமான ஒரு ஆன்மீகத்துல சொல்ற மாதிரி ஒரு பரவச நிலைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு விதமான ஒரு எனர்ஜி உள்ளுக்குள்ள அப்படி ஒரு எனர்ஜி இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து அப்படியே லிங்க பைரவி சுவாமியை போய் அப்படியே வணங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே திரும்பி வந்துட்டோம்.
Only seven seekers remain, as they could not tear themselves away from him.
He transmitted the profound science of yoga in its full depth and dimension. He expounded one hundred and twelve methods of attainment, offering his disciples access to the deepest inner arts of Adiyogi absorbed her and made her a part of himself, and hence he is the Ardhanari, the ideal man where one half of him is woman.